Welcome to my channel. இன்றைக்கி Anisha_samayalarai நாம் ஒரு கருவாட்டு சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து நெத்திலி கருவாடு எடுத்து நல்லா சுத்தமாக கழுவி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு பரட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லித்தழை. அப்புறம் நம்ம மத்தியானம் செஞ்ச சாப்பாடு அதை வந்து உதுத்து வச்சுருக்கிறேன். நீ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டோம். இப்போ கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். நிறைய போட்டோம், எண்ணெய் காயட்டும். இப்போ நம்ம இந்த கருவாட்டை முதல்ல பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சிட்டு அந்த ஆயில்லையே நம்ம தக்காளியெல்லாம் வணக்கிக்கலாம். இப்போ கருவாடை பொரிக்க போடுறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கருவாடை நல்லா வறுத்துருச்சு. இந்த கருவாடை ஓரமாக ஒதுக்கிட்டு இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். போட்டேன். இப்போ இந்த கருவாடை எடுத்துக்கலாம். இப்போ இந்த கடுகு பொரியட்டும். இப்போ இதில் கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கருவாடு இப்படி மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். அவ்வளோதான். இது வணங்கினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ம் பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வணங்கி வணங்கிருச்சு. இப்போ இதில் வந்து உப்பு காரம்லாம் உங்கள் சாப்பாட்டுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சாதத்தை அப்படியே கையில் எடுத்து உதிரி உதிரியாக போட்டுடலாம். சாதத்தை போட்டாச்சு. இப்போ நாம் இந்த கருவாடை போட்டுக்கலாம். கருவாடை போட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் சாப்பாட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி அதிலே கொட்டிடுங்க.
அடுத்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை இப்படி போட்டு சாப்பாடை கிளறி விட்டுற வேண்டியதுதான். அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே வேணாம், நீங்கள் வெறும் சாப்பாடே சாப்பிட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும் இந்த சாப்பாடு. இந்த சாதம் வந்து எங்கள் அப்பாவோட அக்கா சிங்கப்பூரில் இருக்காங்க. அந்த அத்தை வந்து எனக்கு இது சொல்லி கொடுத்தது. நான் உங்ககிட்ட கற்றுக்கிட்டது தான் இது. இப்போது உங்களுக்கு எப்படி செய்கிறது நான் காட்டியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் மீதமான சாப்பாடு இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாப்பா வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்கப்பா சாப்பிட்லாம். Thank you.